அனைவருக்கும் வணக்கம். நமது வைகறைச் சோலை சேனலில் அடுத்த காணொளியாக வினாவுக்குரிய வகைகளை பற்றி பார்ப்போம்.
பல்வேறு சூழல்களில் வினாக்கள் வினவுகிறோம், விடைகள் கூறுகிறோம். மொழியின் வளர்ச்சி என்பது வினவுவதிலும் விடை அளிப்பதிலும் கூட இருக்கிறது. அவற்றை பற்றி நன்னூலார் விளக்கியிருக்கிறார். வினா வகை: அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என்று வினா ஆறு வகைப்படும். அறிவினா: தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது. மாணவனிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல். அறியாவினா: தன் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். ஐயவினா: ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல். கொளல் வினா: தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல். கொடைவினா: பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன. உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினவுதல். ஏவல் வினா: ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினவுவது. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல். அறிவு, அறியாமை, ஐயுறல், கொளல், கொடை, ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் நன்னூல். சுட்டு, மறை, நேர், ஏவல், வினாதல், உற்றது உரைத்தல், உறுவது கூறல், இன மொழி எனும் என் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையே நேர்ப என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் நன்னூல்.